வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் ரெண்டு டாபிக்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக், டெல்லியுடைய முதல்வர் ரேகா குப்தா இருக்காங்களே, அவங்கள ஒரு நபர் தாக்குனாரு. ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு நபர். குறை கேட்பு முகாம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை புதன்கிழமை டெல்லியில் நடக்குது. சிஎம்ஏ நேரடியாக கலந்து மக்கள்கிட்ட குறைகளை கேட்டு அதை சரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த புதன்கிழமை நடக்கக்கூடிய மக்கள் குறை கேட்பு முகாமில் ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட என்ன குறை அப்படின்னு கேட்கும்போது திடீர்னு சிஎம் உடைய முடியை பிடிச்சி இழுத்து அரைஞ்சிட்டாரு. உடனே காவல்துறை அந்த நபரை கைது செஞ்சு விசாரணை நடத்தினாங்க. அந்த விசாரணையில் திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளிவந்திருக்கு. எதுக்காக தெரியுமா அந்த ஆள் சிஎம் அரைஞ்சிருக்காரு? சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட்டு டெல்லியில் குடியிருப்பு பகுதிகள் கிட்ட இருக்கக்கூடிய தெருநாய்களை நெக்ஸ்ட் 8 வீக்ஸ்க்குள்ளே அப்புறப்படுத்தணும், வேற எங்கேயாவது கொண்டு போய் அந்த நாய்களெல்லாம் போடுங்க, குடியிருப்பு பகுதிகள் கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாங்களா? அதிலிருந்து இந்த விலங்குகள் நல ஆர்வலர்களுடைய அட்ராசிட்டி தாங்க முடியலை. சென்னையில் ஒவ்வொரு மாநில தலைநகர்லையும் பேரணி போய்க்கு இருக்காங்க. அதில் சினிமா பிரபலங்கள்லாம் கலந்துக்கு இருக்காங்க. இந்த ஆளும் இந்த ராஜேஷ் அப்படிங்கிற நபரும் விலங்குகள் நல ஆர்வலராம். நாயினா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. டெல்லியில தானே அப்புறப்படுத்த சொல்லியிருக்காங்க. அதில் ரொம்ப மன உளைச்சலாக இருந்திருக்காரு. அதனால தான் இந்த ஆள் சிஎம் மீது தாக்குதல் நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. காவல்துறையினருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டெல்லி சிஎம்முக்கு இசட் பிரிவு பாதுகாப்பை இப்போ அறிவிச்சிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக், இந்த விலங்குகள் நல ஆர்வலர்களுடைய தொந்தரவு தாங்க முடியலைங்க. உங்களுக்கு அவ்வளவு பாசம் அவ்வளவு நேசம் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துக்கோங்க. தெருநாய்கள் மேலே அக்கறை இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டி வளர்த்துக்கோங்க. எதுக்காக நாங்கள் கஷ்டப்படணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. பக்கத்தில் ஒரு சென்டருக்கு போனோம்னா 4 பேர் நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு வரிசையில் நிற்கிறாங்க. பாவம், அதில் ஒரு சின்ன பிள்ளையெல்லாம் நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு பக்கத்தில் வரிசையில் நிற்கிறாங்க இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு. எவ்வளவு தொந்தரவு தெரியுமா அந்த தெருநாய்கள்னால. இப்போ பாருங்க, கூத்தாநல்லூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வீட்டில் தூங்கி கொண்டிருந்த 1.5 வயது ஆண் குழந்தையை தெருநாய் சரமாரியாக கடிச்சிருக்கு. இப்போ இன்னைக்கு வந்த பிரேக்கிங் நியூஸு, தடுக்க வந்த பாட்டியையும் கடிச்சிருக்கு. இப்போ அந்த 1.5 வயசு குழந்தை அந்த பாட்டி 2 பேரும் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு நியூஸ் கார்டு இல்லைங்க. ஒரு நாளைக்கு, நான் தான் நேற்று சொன்னேன்ல, ஒரு நாளைக்கு 10,000 ப்ளஸ் நாய்க்கடி சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு நேற்று போட்ட வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். அதனால பொதுமக்களுடைய மெஜாரிட்டி ஆதரவு தெருநாய்களை அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. கோர்ட்டு ஒன்றும் நாய்களை வந்து கருணை கொலை பண்ணணும் அப்படின்லாம் சொல்லலை. தனியாக அதுக்குன்னு ஒரு பகுதியை ஒதுக்கி அதுக்குள்ளே போட்டுருங்க, அங்கே அது சுற்றிட்டு திரியட்டும், குடியிருப்பு பகுதிகள் கிட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் கோர்ட் ஆர்டரு. விலங்குகள் நல ஆர்வலர்கள் பேரணி அப்படிங்கிற பேரில் காமெடி பண்ணிக்கிருக்காங்க. காரிலே வந்துட்டு காரிலே போகிறவங்களுக்கு தெருவில் நாய்களால் படக்கூடிய கஷ்டம் எப்படி தெரிய போகுது? இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடக்க போகுது.
CPR அவர்களை கேண்டிடேட்டாக என்டிஏ அறிவிச்சிருக்காங்க. என்டிஏ நிப்பாட்டக்கூடிய வேட்பாளர் ஜெயிக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 392 இருந்தால் போதுமானது மெஜாரிட்டி எம்பிக்களுடைய ஆதரவு. ஆனால் என்டிஏவுக்கு லோக்சபா ராஜ்யசபா ரெண்டையும் சேர்த்து 423 எம்பிக்களுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால CPR தான் நெக்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இன்னும் ஃபார்மலாக எலெக்ஷனை நடத்தி ரிசல்ட் அறிவிக்கணும், அது மட்டும்தான் இன்னும் பேலன்ஸு. இப்போது சிபிஆரை தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சந்திச்சிருக்காரு, சந்திச்சு ஆலோசனை நடத்தியிருக்காரு. டெஃபினட்டாக கோவை வாசிகளுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டுங்க. ஏன்னா சிபிஆரும் கோயம்புத்தூர் தானே, அண்ணாமலையும் கோயம்புத்தூரில் தான் இருக்காரு. கோவை வாசிகளுக்கு தேவையான நிறையா விஷயங்களை துணை ஜனாதிபதியை வந்து கான்டாக்ட் பண்ணி அண்ணாமலை கொண்டுட்டு வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கோவை வாசிகளுக்கு, கொங்கு மண்டல வாசிகளுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட். இதில் முக்கியமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் sudarsan reddy அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இந்தி கூட்டணி sudarsan reddy அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. RSS பின்புலம் கொண்டவர் CPR. ஆனால் sudarsan reddy பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை மதிப்பவர் அப்படின்னு கனிமொழி அவர்கள் விளக்கம் கொடுத்தாங்க. EPS என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு தமிழர் துணை ஜனாதிபதி ஆகிறது தமிழ்நாட்டிற்கே பெருமை. அவருக்கு ஃபேவராக நீங்கள் ஓட்டு போடலை அப்படின்னாலும் பரவாயில்ல, அவருக்கு எதிராக பேசாதீங்க, சிபிஆருக்கு எதிராக சிபிஆரை விமர்சிக்கக்கூடிய வகையில் கருத்து தெரிவிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பதிவு போட்டிருக்காரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு. இன்னொரு ஒரு பெரிய டிபேட்டு என்னன்னா, முதல்வர் sudarsan reddy அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு கடிதம் எழுதியிருக்காருல, அறிக்கை வெளியிட்டிருக்காருல, அதுதான் ஒரு பெரிய பஞ்சாயத்தாக மாறி இருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் தலைவர்கள்லாம் இருக்காங்களே, உதாரணத்துக்கு வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள், முத்துராமலிங்க தேவர் அவர்கள், நிறைய பேர், உவேசா அவர்கள், உவே சாமிநாத ஐயர் அவர்கள், இவங்களுடைய பெயர்களை பயன்படுத்தும் போது பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை வந்து பயன்படுத்த மாட்டாங்க திராவிட தலைவர்கள். பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் போடுறது எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட புத்தகத்திலேயே உவே சாமிநாதர் அப்படின்னு தான் குறிப்பிடப்பட்டிருக்கு, மாற்றப்பட்டுள்ளது. வ.உ. சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு இல்லை, வ.உ. சிதம்பரனார் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்காங்க. அப்போ sudarsan reddy அவர்களை சுதர்சனார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்கலாம்ல. உங்களுக்கு தான் பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் போட்டால் உங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை இல்லை, அப்புறம் எதுக்காக sudarsan reddy அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டீங்க? இதே மாதிரி தான் நாராயணன் நாயுடு, உழவர் பெருமக்களுக்காகவே வாழ்ந்த உத்தமரான நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய நூற்றாண்டில் அவரது தியாகத்தையும் புகழையும் போற்றுவோம் அப்படின்னு முதல்வர் இந்த 2025 பிப்ரவரி மாதம் ஒரு பதிவு போட்டிருந்தார் சோசியல் மீடியாவில். நாராயணசாமி நாயுடு அப்படின்னு நாயுடு அப்படிங்கிற ஜாதி பேரை குறிப்பிட்டிருந்தார். அப்போது sudarsan reddy, நாராயணசாமி நாயுடு, இப்படியெல்லாம் இந்த பேரெல்லாம் பயன்படுத்தும் போது பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் போடுறீங்க. அப்போ உங்களுடைய ஜாதி எதிர்ப்பு, பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் போடக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தானா? தமிழ்நாடை தாண்டி இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கிடுக்கிப்பிடி கேள்வி வந்து கேட்குறாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.